அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஸ்ரீமதி கொலை வழக்கு கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. எதிர்பாராத விதமாக நம்ம பாப்பா மோகன் ஐயா இதில் ஆஜராகாமல் போயிட்டார். அது காரணம் என்னென்னா, திண்டுக்கல்லில் ஒரு வழக்கு நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக அது நடக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்த ஒரு தற்கொலை வழக்கு. இந்த வழக்கு பன்னெண்டு வருஷமாக நடக்குது, இன்னமும் தீர்ப்பு ஆகலை. இந்த வழக்கு விசாரணைக்காக திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய சூழல். அதனால் அவர் அங்கே போயிட்டார். பாப்பா மோகன் ஐயா ஆரம்பத்திலிருந்தே அந்த வழக்கை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. ஸ்ரீமதி இறப்புக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த வழக்கை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. அதனால் அந்த வழக்குக்கு போக வேண்டிய கட்டாயம். அதனால் இந்த வழக்குக்கு வர முடியல. இருந்தாலும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக இந்த வழக்கை நடத்தலாமா, ஆர்கியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. நீதிமன்றத்தில் அதுக்கான வசதி இல்லை, வீடியோ கால்லையெல்லாம் இங்கே விசாரணை பண்ண முடியாது, அதுக்குண்டான வசதி இல்லை அப்படின்னு சொல்லி வர செப்டம்பர் பத்தாம் தேதிக்கு இந்த வழக்கை தள்ளி வச்சிட்டாங்க. வர செப்டம்பர் பத்தாம் தேதி பாப்பா மோகன் ஐயா ஆஜராகி இதில் வாதம் செய்வார். சரி, இப்போது பாப்பா மோகன் ஐயா திண்டுக்கல்லில் நடக்கிற ஒரு தற்கொலை வழக்கில் ஆஜரானார். அந்த வழக்கு பன்னெண்டு வருஷமாக நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வழக்கு பற்றின மேலும் தகவலை நாம் தொடர்ந்து பார்ப்போம். தேனி மாவட்டத்தில் இருக்கிற பெரியகுளம் பகுதியில் கைலாசநாதர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பூசாரியாக இருந்தவர் தான் நாகமுத்து. வயசு இருபத்தி ரெண்டு, அப்பா பேர் சுப்புராஜ். அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனாலேயே அவரை முக்கியமான நிகழ்வுகளில் கலந்துக்க அனுமதிக்கிறதில்ல. இந்த மாதிரி தொடர்ந்து தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு ஆளாகி மனமுடைந்து தான் தற்கொலை பண்ணிக்கிறாரு. ஒரு நாள் ரெண்டு நாளில் வருஷ கணக்கில் இப்படி அந்த பூசாரி நாகமுத்துவை துன்புறுத்துகிறாங்க. தற்கொலை செய்யும் அளவுக்கு துன்புறுத்தியது வேறு யாரும் இல்லை, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரராகிய ஓ ராஜாதான் இந்த தற்கொலைக்கு காரணம். இதை தற்கொலைக்கு முன்னாடி ஒரு கடிதத்தில் எழுதி வச்சுட்டு அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். அந்த கடிதத்தை கைப்பற்றி காவல்துறை ஆய்வு பண்ணுது.
மேலும் இந்த சம்பவம் உண்மையாக பொய்யாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக சில தகவல்களை சேகரிக்கிறாங்க. ஊருக்குள்ளெல்லாம் விசாரிக்கிறாங்க. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த சம்பவம் அனைத்தும் உண்மை அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரிய வருது. ஏன்னா இது தொடர்ச்சியாக நடந்த ஒரு சம்பவம். நிறைய இடங்களில் சாதி ரீதியாக அவரை புறக்கணிச்சிருக்காங்க, துன்புறுத்தியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க. சாமிக்கு பூஜை பண்ணுற ஒரு பூசாரியாக இருந்தாலும் நீ தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவன், இந்தந்த விஷயத்தில் நீ கலந்துக்க கூடாது அப்படின்னு முக்கியமான நிகழ்வுகளில் அவரை கலந்துக்க விடாமல் தடுத்திருக்காங்க. மேலும் போராடி பார்க்குறாரு, முடியல. உள்ளூர் முழுக்க காவல்துறை தீவிரமாக விசாரணை பண்ணுறாங்க. பொதுமக்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் அந்த கடிதத்தின் அடிப்படையிலும் நாகமுத்துவின் அப்பாவாகிய சுப்புராஜ் கொடுத்த புகாரின் அடிப்படையிலும் விசாரித்து கடைசியாக ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ஓ ராஜாதான் இதில் முக்கிய குற்றவாளி அப்படிங்கிறத தீர்மானித்து ஒரு குற்ற அறிக்கையையும் சமர்ப்பிக்கிறாங்க காவல்துறை. அதில் முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருந்தது ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ஓ ராஜாதான் முக்கிய குற்றவாளி அப்படிங்கிறது தான். அவரோட சேர்த்து மொத்தம் ஏழு பேரை கைது பண்ணுறாங்க. ஏழு பேர்த்தில் ஒருத்தர் இறந்தே போயிட்டார். இப்போ அவர் இல்லை. இப்போ இருக்கிறது ஆறு பேர் தான். நாகமுத்துவின் சாவுக்கு காரணமான சில பேரை கைது பண்ணுறாங்க. முக்கிய குற்றவாளியான ஓ ராஜாவை கைது பண்ண முடியல. அவர் தலைமறைவாகிறாரு. மூணு வருஷமாக தலைமறைவாக இருந்த ஓ ராஜா கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தேனி நீதிமன்றத்தில் போய் ஆஜராகிறாரு. அங்கே சரணடைஞ்சதும் பெயில் வேணும்னு கேட்குறாரு. நாங்கள் அதை கொடுக்க முடியாது, இந்த வழக்கு திண்டுக்கல் நீதிமன்றத்தில் நடக்குது, நீங்கள் அங்கே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி தேனி நீதிமன்றம் திண்டுக்கலுக்கு தாட்டி விட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து பன்னெண்டு வருஷமாகுது. பன்னெண்டு வருஷமாக திரு பாப்பா மோகன் ஐயா ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கார். அதனால் இந்த வழக்கு ரொம்ப முக்கியமானது. தீர்ப்புக்கு நாள் நெருங்கிருச்சு. ஏன்னா கடந்த பத்து வருஷமாக அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சிங்கிறதுனாலேயே ஓ பன்னீர்செல்வத்துடைய சகோதரரான ஓ ராஜாவை நல்லா காப்பாற்றி வச்சுருந்தாங்க.
ஆட்சி அதிகாரமும் அரசியல் பலமும் கையில் இருந்தால் பூசாரியை மட்டும் இல்லை, சாமியை கூட தற்கொலைக்கு தூண்டலாம். சாமியே தற்கொலை பண்ணிக்கும் அரசியல்வாதிகள் முன்னாடி. ஆனால் பாருங்கள், இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கும்போது கூட கீழே கமெண்ட் செக்ஷனில் எழுதிட்டு இருப்பீங்க, கடவுள் தான் காப்பாற்றணும், கடவுள் தான் காப்பாற்றணும். பூசாரியோட சாவுக்கு நீதி கேட்குறதும் கடவுள் இல்லைன்னு சொல்கிற அதே பாப்பா மோகன் ஐயா தான். ஏதாவது ஒரு கடவுளுக்கே பிரச்சனை வந்தாலும் அதுக்கு கேஸை போட்டு அந்த கடவுளை காப்பாற்றுறதும் கடவுளே இல்லைன்னு சொல்கிற நம்ம பாப்பா மோகன் ஐயா மாதிரியான கடவுள் மறுப்பாளர்கள் தான். நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருமே நினைக்கிறது என்னென்னா, இந்த உலகத்தையே கடவுள் தான் காப்பாற்றுறாரு அப்படின்னு. ஆனால் அந்த கடவுளையே காப்பாற்றுறது இந்த கடவுள் மறுப்பாளர்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஒரு பூசாரி இறந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. கடிதம் எழுதி வச்சுட்டு தான் இறந்து போயிருக்காரு. அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும் எதனால் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு. ஆனால் அந்த கடவுளுக்கு மட்டும் அந்த லெட்டரை படிக்க தெரியல, தாய் தந்தையுடைய கதறலை புரிஞ்சிக்க தெரியல. கண்ணிருந்தும் குருடாக இருக்குது, காது இருந்தும் செவிடாக இருக்குது அந்த கைலாசநாதருங்கிற அந்த சாமி. சரி, நம்ம சாமி பற்றின விவாதமெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இப்போது அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போமே. ஒரு செய்தி இருக்குது, அந்த செய்தியை அப்படியே வாசிக்கிறேன். தென்கரை போலீசார் தேனி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் கூறியுள்ளதாவது: பெரியகுளம் தென்கரை அம்பேத்கர் நகர் டி கள்ளிப்பட்டி என்ற முகவரியில் வசிப்பவர் சுப்புராஜ். இவரது மகன் நாகமுத்து, வயது இருபத்தி இரண்டு. இவர் கைலாசப்பட்டி கைலாசநாதர் கோவிலில் பணி செய்து கொண்டும் கோவில் பூஜாரிகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டும் பூஜை பொருட்களான பக்தி, சூடம் போன்றவற்றை அடிவாரத்தில் வைத்து விற்பனை செய்தும் வந்தார். இந்த வழக்கில் முதல் எதிரியான ராஜா பெரியகுளம் தென்கரை தெற்கு புதுத்தெருவில் வசிக்கிறார். பெரியகுளம் நகராட்சி தலைவராகவும் உள்ளார். தாமரை குளத்தை சேர்ந்த இரண்டாவது எதிரி மணிமாறன் பகுதி நேர நிருபராக உள்ளார். மூன்றாவது எதிரி V M Pandi D Kallipatti, இவர் தான் இறந்துட்டார். V M Pandi D Kallipatti பேரூராட்சி தலைவராக உள்ளார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த செய்தி இது.
அப்போ அவர் இருந்தார், இப்போ அவர் இறந்துட்டார். பேரூராட்சி தலைவராக இருந்திருக்கார். அவரும் இந்த தற்கொலைக்கு தூண்டியவர். நான்காவது எதிரி சிவக்குமார். கைலாசப்பட்டி கைலாசநாதர் கோவிலில் அன்பர் பணி செய்யும் பராமரிப்பு செயலாளராக உள்ளார். டி கள்ளிப்பட்டியைச் சேர்ந்த ஐந்தாவது எதிரி ஞானம், ஆறாவது எதிரி லோகு, ஏழாவது எதிரி சரவணன். கைலாசநாதர் கோவிலில் அன்பர் பணிக்குழுவில் உறுப்பினராக உள்ளனர். இந்த ஏழு பேருக்கும் இறந்து போன நாகமுத்து என்பவரை பல ஆண்டுகளாக தெரியும். நாகமுத்து ஏழு ஆண்டுகளாக கைலாசநாதர் கோயிலில் விசேஷ காலங்களில் தொண்டு செய்தும் பூஜாரிகளுக்கு வேண்டிய உதவிகள் செய்தும் வந்துள்ளார். அந்த நாகமுத்துங்கிற நபர் பதினஞ்சு வயசுலேருந்தே இந்த கோயிலே இருந்திருக்கார். கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக அந்த கோயிலில் பணி செய்கிறதையே முழு நேர தொழிலாக வச்சிருந்திருக்காரு. அன்பர் பணி செய்யும் குழுவிற்கு உதவியாக இருந்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மே ஐந்தில் இரவு பத்து மணிக்கு கைலாசநாதர் கோயிலில் சித்ரா பௌர்ணமி பூஜை நடந்தபோது பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுப்பது தொடர்பாக நாகமுத்துவுக்கும் அன்பர் பராமரிப்பு குழுவை சேர்ந்த லட்சுமிபுரம் வெங்கடசாமி, பழனிசாமி ஆகியோருக்கும் தகராறு ஏற்பட்டது. நாகமுத்துவை அவர்கள் ஜாதி ரீதியாக ஒதுக்கியதாகவும், அதாவது அந்த இடத்துல சாப்பாடு பரிமாறுவாங்கள்ல, அப்போது நீ கீழ் ஜாதிக்கார பையன், நீ போடுற சாப்பாட்டை நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் இருந்தவங்களே, அதாவது ஒரு குழு இருக்குது, அன்பர் குழு அப்படின்னு சொல்லி, அவங்கெல்லாம் சேர்ந்து நீ இந்த ஜாதிக்காரன், நீ சாப்பாடு போட்டால் யாரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வம்பிழுத்துருக்குறாங்க. நாகமுத்துவை அவர்கள் ஜாதி ரீதியாக ஒதுக்கியதாகவும், ஜாதியை சொல்லி திட்டியதாகவும், தரக்குறைவாக வார்த்தைகள் பேசி அடித்ததாகவும் புகார் கொடுக்கப்பட்டு தென்கரை போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை நடந்து வந்தது. அதாவது அவர் சாகிறதுக்கு முன்னாடியே, சாகிறதுக்கு அதாவது டிசம்பரில் சாவுறாரு, மே மாதம், அதாவது ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் புகாரும் கொடுத்துருக்காரு. அந்த புகாரையும் விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சுட்டு இதில் உண்மைத்தன்மை இல்லை, உண்மையான புகார் இல்லை, இது பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த இறந்து போன நாகமுத்து கொடுத்த புகாரை கிழிச்சு போட்டாங்க. அந்த புகாரை ஏற்றுக்கிட்டு இவங்க நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே புகார் கொடுத்துருக்காரு. அந்த புகாரை சரிவர விசாரணை பண்ணியிருந்தா நாகமுத்துவை காப்பாற்றிருக்கலாம். அந்த நாகமுத்துவுடைய சாவுக்கு காவல்துறையும் காரணமாக இருந்திருக்குது. புகார் கொடுத்ததெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துடைய தம்பி மேலே புகார் கொடுத்துருக்காரு. அவர் நகர்மன்ற தலைவராகவும் இருந்திருக்காரு. அப்போது ஒரு தலைவர் மேலேயே வந்து புகார் கொடுக்குற, நாங்கள் எப்படி எடுப்போம் அப்படின்னு தான் இங்கே காவல்துறை வந்து அந்த புகாரை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஸ்ரீமதி வழக்குலையும் அதே மாதிரி தான். சின்ன சேலத்தில் இருக்கிறது ஒரு சின்ன போலீஸ் ஸ்டேஷன். அங்கே போய் செல்வி கொடுத்த புகார் யார் மேலே? ரவிக்குமார் மேலே. எவ்வளோ பெரிய கட்டடம் வச்சுருக்கிறான், போலீஸ் ஸ்டேஷன் எவ்வளோ பெருசு சின்ன சேலத்தில். அப்போது ஒரு சின்ன போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு பெரிய கட்டடம் வச்சுருக்கிற பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன், நிறைய அரசியல்வாதிகள் கைக்குள்ளே இருக்காங்க. அப்படி இருக்கிற ரவிக்குமார் மேலே புகார் கொடுத்தா இவங்க அதை பதிவு பண்ணுவாங்களா? அதனால தான் இந்த வழக்கை போக்சோவில் பதிவு பண்ணவே இல்லை. முக்கியமான ஆதாரங்களையெல்லாம் இவங்க எடுக்கவே இல்லை. எப்படி இந்த தேனியில் அந்த தென்கரை காவல் நிலையம் இதை பதிவு பண்ணலையோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்ரீமதி வழக்கிலையும் ஒரு பெரிய பணக்காரன் மேலே கொண்டாந்து புகார் கொடுத்தா எப்படி எடுப்பாங்க? எப்படி நாகமுத்து உடைய புகாரை எடுத்துக்கலையோ அதே மாதிரி தான் இங்கு ஸ்ரீமதியின் தாயார் கொடுத்த புகாரையும் இவங்க எடுத்துக்கல. ஏன்னா அங்கேயும் பெரிய பணக்காரன், இங்கேயும் பெரிய பணக்காரன், அங்கேயும் அரசியல்வாதி இருக்கிறான், இங்கேயும் அரசியல்வாதி இருக்கிறான். அங்கிருந்த அரசியல்வாதி ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வத்துடைய உடன் பிறந்த சகோதரன் ராஜா. ஸ்ரீமதி கொலையில் சம்மந்தப்பட்டது ரவிக்குமார். ரவிக்குமார் யார்? எடப்பாடிக்கு மிக நெருக்கமான ஒரு ஜாதி உறவினர். அதனால தான் எஃப்ஐஆரை முறைப்படி போடாமல் முறை தவறி எஃப்ஐஆரை பதிவு பண்ணியிருக்காங்க. போக்சோவில் போட வேண்டிய எஃப்ஐஆரை இன்ன வரைக்கும் போக்சோவுக்கு மாறாமலே இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா பணக்காரன், அரசியல்வாதி. அதனால் அவர் நல்லா வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நபர் மேலே நீ வந்து புகார் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த புகார் அவங்க பதிவு பண்ணலை. ஏற்கனவே மே மாதத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தை போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாரு. அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா பெரிய இடத்து சமாச்சாரம் அப்படின்னு அதை பதிவு பண்ணல. திரும்பவும் அடுத்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூன் இருபத்தி ஒம்போதில் அந்த கோயிலில் ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது.
அந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஏழு பேரும் கட்சி குழு உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் நெருக்கமாக இருந்தனர். வெங்கடாசாமி பழனிசாமி மீது நாகமுத்து கொடுத்த புகாரை வாபஸ் பெற வேண்டும் என ராஜா நாகமுத்துவின் தந்தை சுப்புராஜை அழைத்து மிரட்டினார். நாகமுத்துவுடைய அப்பா சுப்புராஜை கூப்பிட்டு ராஜா மிரட்டியிருக்கார். உன் பையனை வாபஸ் வாங்க சொல்லு, எதுக்கு எங்கள் மேலே கேஸ் போட்டிருக்கான், எங்கள் மேலேயெல்லாம் வழக்கு போட்டு நீங்கள் வாழ்ந்துட முடியுமா அப்படின்னு சொல்லி ராஜா சுப்புராஜை கூப்பிட்டு மிரட்டி இருக்க. அப்படி புகார் கொடுத்த தன்னை வாபஸ் வாங்குமாறு மிரட்டுவதாகவும் மறுத்தால் குடும்பத்தினர் மீது வழக்கு தொடர்வதாகவும் வெங்கடாசாமி, பழனிசாமி மற்றும் டிஎஸ்பி உமா ஆகியோர் மிரட்டுவதாக நாகமுத்து உயர் அதிகாரிகளுக்கு மனு அனுப்பினார். இதில் பாருங்க, அந்த அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, ஒரு டிஎஸ்பியும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கார். நீ கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கு, இல்லைன்னா உங்கள் மேலேயே நாங்கள் பொய் கேஸை போட்டு ஜெயிலில் அடைச்சிருவோம். நீ நல்லா இருக்கணும், வெளியே இருக்கணும் அப்படின்னா நீ போட்ட கேஸை வாபஸ் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ஒரு டிஎஸ்பியே மிரட்டியிருக்கார். இந்த வழக்கில் ரெண்டு டிஎஸ்பி உள்ளே வராங்க. இதே மாதிரி தான் ஸ்ரீமதி வழக்கிலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. போலீஸில் சமாதானம் ஆகிவிட்டதாக கையெழுத்து போட்டுவிட்டு ராஜா உட்பட ஏழு பேர் மீது உயர் அதிகாரிகளிடம் ஏன் புகார் கொடுத்தாய் என நாகமுத்துவை நான்காவது எதிரி சிவகுமார் மிரட்டி உள்ளார். மூன்றாவது எதிரி பாண்டியும் பேரூராட்சி அலுவலகத்தில் வைத்து நாகமுத்துவை மிரட்டி உள்ளார். ஞானம், லோகு, சரவணன் ஆகியோர் நாகமுத்துவின் வீட்டிற்கும் சென்று மிரட்டி உள்ளனர். வீட்டுக்கே போய் மிரட்டி இருக்கிறாங்க. இதனால் வேறு வழியின்றி நாகமுத்து தென்கரை போலீசில் சமாதானம் ஆவதாக கூறி புகாரை வாபஸ் பெற்று முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார். மனு மீது நடவடிக்கை இல்லாததால் ராஜாவிற்கு ஆதரவாக மற்ற ஆறு பேரும் தன்னை மிரட்டுவதாக கூறி மதுரை எவிடன்ஸ் அமைப்பை சேர்ந்த கதிர் என்பவர் உதவியுடன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நாகமுத்து அவரது தந்தை சுப்புராஜ் மனு தாக்கல் செய்துள்ளனர். அதன் பின்னர் தென்கரை போலீசில் பழனிசாமி வெங்கடாசாமி மீது கொடுத்த புகாரில் எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பெரியகுளம் டிஎஸ்பி சேது தலைமையில் விசாரணை நடந்தது.
விசாரணையில் புகார் உண்மைக்கு புறம்பானது என முடிவு செய்யப்பட்டு விழிப்பு கண்காணிப்பு குழுமத்தில் ஒப்புதல் பெறப்பட்டு வழக்கு முடிக்கப்பட்டது. பொதுவாகவே எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்கு அப்படின்னா டிஎஸ்பி தான் விசாரிக்கணும், இன்ஸ்பெக்டர் விசாரிக்கக்கூடாது. ஏன்னா இன்ஸ்பெக்டருக்கு அந்த அளவுக்கு பவர் இல்லை. அதை விட அதிகமாக பவர் இருக்கிற டிஎஸ்பி தான் அதை விசாரிக்கணும். இல்லைன்னா அந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்கு எதிரிக்கு சாதகமாக போயிடும், அதாவது ஆதிக்க சாதிகளுக்கு ஆதரவாக போயிடும். அவங்க பண பலத்தாலேயோ ஜாதி பலத்தாலேயோ அந்த இன்ஸ்பெக்டரை மிரட்டி அந்த வழக்கை திருப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னும் அதை விட பவர் அதிகமாக இருக்கிற அந்த டிஎஸ்பி கையில் தான் அதை ஒப்படைப்பாங்க. அதே மாதிரி தான் சேது அப்படிங்கிற ஒரு டிஎஸ்பி கிட்ட இந்த வழக்கை ஒப்படைக்கிறாங்க. ஏற்கனவே உமா மகேஸ்வர் அப்படிங்கிற ஒரு டிஎஸ்பி நேர்லேயே வந்து மிரட்டுறாரு, நீ அந்த புகாரை வாபஸ் வாங்கிக்கேன்னு ஒரு டிஎஸ்பி மிரட்டுறாரு. இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்னு அதை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்கில் பதிவு பண்ணி விசாரணைக்கு அனுப்புனா அங்கேயும் ஒரு டிஎஸ்பி வராரு, அவர் பேர் சேது. அவர் விசாரித்து என்னன்றாரு, இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, இது பொய் அப்படின்னு அந்த டிஎஸ்பி முடிவுரை எழுதுகிறாரு. அதனால தான் அந்த ரெண்டு டிஎஸ்பி மேலேயும் வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு நம்ம பாப்பா மோகன் ஐயா பேசியிருப்பார்.
நடைமுறை சட்டம் சிஆர்பிசி முன்னூத்தி பத்தொன்பதாவது பிரிவின் கீழ் ஒரு நீதிமன்றம் தானாகவே கூட வழக்கினுடைய ஆவணங்கள் மற்றும் சாட்சியத்தை வைத்து வழக்கிலே காட்டப்படாதவர்களை குற்றம் சாட்டப்பட்டதாக வரவழைக்க முடியும். இந்த வழக்கிலே குற்ற சாட்சிகளாக காட்டப்பட்டிருக்கக்கூடிய மேற்படி நான்கு காவல்துறை அதிகாரிகள் ராஜாவுக்கு ஆதரவாக அவரோடு உடந்தையாக ஒன்று சேர்ந்து செயல்பட்டுத்தான் இந்த வழக்கில் செயல்பட்டிருக்கிறார்கள். அதுவும் நாகமுத்து தற்கொலைக்கு காரணம். ஆகவேதான் சாட்சியத்தின் அடிப்படையிலே அந்த நான்கு பேரையும் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக அழைக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் மனு போட்டிருக்கிறோம்.
இந்த மாதிரி எத்தனை டிஎஸ்பி ஸ்ரீமதி வழக்கில் இருக்காங்கன்னு தெரியல, பார்ப்போம். அதன் பின்னர் தென்கரை போலீசில் பழனிசாமி வெங்கடாசாமி மீது கொடுத்த புகாரில் எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு, இதில் பழனிசாமி வெங்கடாசாமி அப்படின்னு ரெண்டு பேர்த்து மேலே தான் இவர் வந்து புகார் கொடுத்துருக்காரு சுப்புராஜ். ஆனால் முக்கியமான குற்றவாளி ஏ ஒன் குற்றவாளியே அந்த ஓ ராஜா தான். அவர் பேரை ஏன் இங்கே குறிப்பிடலை அப்படின்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் சொல்லியிருக்கிறாங்க, நீ அந்த ராஜாங்கிற பேரை நீக்கிட்டு வா, நான் புகார் எடுத்துக்கிறேன். ராஜா பேரை போட்டு கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னும் அங்கே சொல்லியிருக்கிறாங்க. எப்படி முதல் குற்றவாளியான ஓ ராஜா பேரை நீக்கிட்டு மற்றவங்க பேரில் நீ புகார் கொடு, நான் எடுத்துக்கிறேன். ஆனால் அந்த ராஜா பேரை போட்டு நீ புகார் கொடுத்தீன்னா எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா ராஜா யார்? ஒரு முதலமைச்சருடைய தம்பி, அதனால் நாங்கள் எடுத்துக்க முடியாதுன்னு சொன்னதுனால தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டு பேரை மட்டும் அதில் குறிப்பிட்டிருக்காரு, பழனிசாமி வெங்கடாசாமி அப்படின்னு. இந்த வழக்கை விசாரித்த அந்த டிஎஸ்பியும் இதில் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சிட்டார். ராஜாவின் தூண்டுதலில் இரண்டாவது எதிரி மணிமாறன் தன்னை அடித்தும் கட்டையால் தாக்கியும் கொலை மிரட்டல் விடுத்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதுவும் பொய் என முடிக்கப்பட்டது. பாருங்க, அந்த டிஎஸ்பி விசாரணை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அதுலேயும் தோல்வி. டிஎஸ்பி வந்து அப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு தீர்ப்பு எழுதிட்டார். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் விடாமல் விரட்டி அந்த ராஜாங்கிறவர், அதாவது முதலமைச்சர் பன்னீர்செல்வத்துடைய தம்பி ராஜா மணிமாறனை அனுப்பி அடிக்க சொல்கிறாரு. அப்போது மணிமாறன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இவரை அடித்து கட்டையால் தாக்கி துன்புறுத்துறாரு. அதுவும் பொய் என முடிக்கப்பட்டது. திரும்ப திரும்ப போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு, புகார் கொடுக்குறாரு, அடி வாங்குறாரு, புகார் கொடுக்குறாரு, அடி வாங்குறாரு. இப்படி புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடி சாதாரண அடி, புகார் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் ரத்தம் வர அளவுக்கு கட்டையாலையும் இரும்பாலையும் அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்க. இந்த அடியெல்லாம் தாங்க முடியாமல் தான் அந்த நாகமுத்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். நாகமுத்து தொடர்ந்து புகார் கொடுத்ததால் குற்றம் சுமத்தப்பட்ட ஏழு பேரும் நாகமுத்துவை மீண்டும் கைலாசநாதர் கோயிலில் பணி செய்ய விடாமல் தடுத்தனர். ராஜாவிற்கு ஆதரவாக மற்ற ஆறு பேரும் செயல்பட்டு நாகமுத்துவை தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவெடுக்க தூண்டும் வகையில் மிரட்டியும் பேசியும் வந்துள்ளனர். இவர்களின் செயல்களினால் இரண்டாயிரத்தி பனிரெண்டு டிசம்பர் எட்டில் தற்கொலை செய்து கொள்வதாகவும் இதற்கான காரணத்தையும் நாகமுத்து எழுதி வைத்துள்ளார். எப்படியான சம்பவம் நடந்திருக்குதுன்னு பாருங்க. இவர் நேராக போய் புகார் கொடுக்குறாரு.
புகார் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தால் வர வழியிலேயே இந்த ரவுடிகள் தடுத்து அடிக்கிறாங்க. இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அடி தாங்க முடியாமல் தான் தற்கொலை பண்ணிக்கிட்டார். இதற்கான காரணத்தையும் நாகமுத்து எழுதி வைத்துள்ளார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது மொத்தம் ஏழு பேர். அந்த ஏழு பேர்த்தில் மூணு பேர் வந்து ஆதிக்க வர்க்கத்தை சேர்ந்தவங்க, மீதி இருக்கிற நாலு பேர் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க. இந்த நாகமுத்து தற்கொலை வழக்குக்கும் நம்ம ஸ்ரீமதி கொலை வழக்குக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. நாகமுத்துவின் சாவுக்கு காரணம் முன்னாள் முதல்வராகிய ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ஓ ராஜா. அதே மாதிரி ஸ்ரீமதியின் கொலைக்கு காரணம் அதே அதிமுகவில் முன்னாள் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியின் உறவினராகிய ரவிக்குமார். அங்கேயும் காவல்துறையில் சரியான நடவடிக்கை எடுக்கலை, சரியான புகாரை பதிவு பண்ணலை. அதே மாதிரி தான் இங்கே கள்ளக்குறிச்சியிலையும் செல்வி அவர்கள் கொடுத்த அந்த புகாரை போக்சோவில் பதிவு பண்ணலை, அதுக்கு தேவையான முக்கிய ஆவணங்களை சேகரிக்கலை, எதை எதை அழிக்கணுமோ அதை அதை அழித்தாங்க. அந்த கேஸில் எப்படி ரெண்டு டிஎஸ்பி, ஒரு டிஎஸ்பி விசாரணை பண்ணி ஒன்றுமே இல்லை அப்படின்னு முடிச்சு வைக்கிறான். இன்னொரு டிஎஸ்பி வீட்டுக்கே வந்து மிரட்டுறான், என்ன எங்கள் ஓனர் மேலேயே புகார் கொடுக்குறியா அப்படின்னு அந்த அரசியல்வாதிக்கு ஆதரவாக ஒரு டிஎஸ்பி வந்து நிற்கிறான். இதே வேலை தான் நம்ம ஸ்ரீமதி கேஸ்லேயும் நடந்திருக்கு. இதில் எத்தனை டிஎஸ்பி சிக்க போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஸ்ரீமதி வழக்கு அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடக்கும். அதாவது செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கண்டிப்பாக அந்த தேதியில் மதிப்பிற்குரிய திரு பாப்பா மோகன் ஐயா கலந்துக்குவார் அப்படின்னு நம்புகிறோம். கண்டிப்பாக வரணும். ஏன்னா காலம் நீண்டுக்கிட்டே போகுது. பன்னெண்டு வருஷமாக அந்த கேஸுக்கும் போராடிட்டு தான் இருக்கார் ஐயா. பன்னெண்டு வருஷமாக போராடுறாரு, எதையும் மாற்ற முடியல. அது காரணம் என்னென்னா, அந்த பத்து வருஷமாக இருந்தது ஏடிஎம்கே ஆட்சி. தொடர்ந்து பத்து வருஷம் இருந்தாங்க. அந்த பத்து வருஷத்தில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார் ஓ ராஜா. இப்போது இந்த ஆட்சியிலையாவது தண்டனை கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அதே மாதிரி ஸ்ரீமதி வழக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருந்து இப்போது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிட்டு இருக்குது. பார்ப்போம். இதையும் அப்படி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னு கடத்தாமல் அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த வழக்கை முடித்து வைப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.